Audio Jungle.
K V K three astrologer ன் காலை வணக்கம். இப்போ ஐபிஎல் மேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் K V K three astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. K V K three astrologer இன் காலை வணக்கம். இப்போ நேற்று மேட்ச் பார்த்தீங்கன்னா நாற்ப நாற்பதாவது மேட்ச்சு. எந்த அணி வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அணி வின் பண்ணலை. மேட்ச் க்ளோஸாக போய் நாலு ரன் வித்தியாசத்தில் லாஸ் ஆயிடுச்சு. ஆனால் நேற்று சொன்ன பிளேயர்ஸில் பத்து பேர் வந்திருந்தாங்க. இப்போ டிசியை பொறுத்த வரைக்கும் பி ஷா, வார்னர் வரலை, அவரை நான் மெயினாக எடுத்திருந்தேன், ஆனால் வரலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர் பண்டு, கே யாதவ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா G T side W Saha, A Sudharsan, R Khan, S Kishore, N Ahmed, N Warrier, இவங்க பூரா சொல்லியிருந்தேன். நல்லா விளாண்டுருந்தாங்க. பத்து பேர் வந்திருந்தாங்க. இதில் வந்து லெஃப்ட் ஹேண்டட் எடுத்துக்கிறங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் டிப்ஸ் உங்களுக்கு. அதாவது லைனை விட்டதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்டடு எட்டு பேராக நம்ம வந்திருந்தாங்க. அப்படியே எடுத்திருந்தா சூப்பர். ஆனால் ஏ பட்டேல் லெஃப்ட் ஹேண்டட் நான் எடுக்கலை. ஆனால் அதுக்கு உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்துட்டேன். அது நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா ஸ்டேடியத்தை தெரிஞ்சிருக்கணும், கிரிக்கெட் பற்றி தெரிஞ்சிருந்தா எடுத்துருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி ஸ்டப்ஸு, அவரும் நல்ல பாயிண்ட்டு. ஆனால் ஃபஸ்ட்டு ட்ரீம் லெவனில் வந்தவர் வந்து அவர் எடுக்கலை. பவுலர் ஒரு ஆள் போட்டிருக்காரு. ஆனால் பவுலரில் ஆர் கான் அவரோட அவரோட டி ஸ்டப்ஸ் நல்ல பாயிண்ட்டு. இந்த இந்த வித்தியாசமே வந்துருச்சு. டேவிட் மில்லர் வந்து எஸ்கில்ல அவர் வந்தோடனே அவுட் அப்படின்னு சொல்லிட்டேன். டேவிட் மில்லர் அவர் எடுக்க முடியல. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு கணிப்பு இருக்குது, ரெண்டு டீமே சேர்த்து ஒரு கணிப்பு இருக்குது. அதில் ஒரு பிளேயரு மெயினான பிளேயராக வருவாங்க. அவங்கள வச்சு தான் நம்ம அவங்க கூட விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் நம்ம ஜாதகம் எடுத்து பார்ப்போம். அது அது தனி கணிப்பு. அப்படின்னு பார்க்கும்போது அந்த பிளேயர் அன்னைக்கு ப்ளே பண்ண வரலைன்னா கொஞ்சம் அப்படியே சேஞ்ச் ஆகுது. இப்போ டி வார்னர் வந்திருந்தாருன்னா நேற்று சொன்ன ரிசல்ட் அப்படியே வந்திருக்கும். ரன் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, நாலு ரன் வித்தியாசம் தான். ஒரு போர் அடிச்சிருந்தா கூட மேட்ச் இவங்க பக்கம் வந்திருக்கும். அதனால் ரிசல்ட் வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு எயிட்டி பர்சன்ட் எடுத்துக்கலாம் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும்.
பிளேயர்ஸ் நான் சொன்ன பிளேயர்ஸ் எல்லாம் விளாண்டாங்க. இன்னொன்று, ட்ரேடிங் பண்ணுறவங்க வந்து செகண்ட் இன்னிங்ஸில் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே என்கிட்ட ரிசல்ட் வாங்கிட்டு உங்களுக்கு தெரியும். செகண்ட் இன்னிங்ஸில் ரேட்டு ஏறி இறங்கி ஏறி இறங்கி வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க எப்படி விளாட நல்லா ப்ளே பண்ண தெரிஞ்சவங்க நேற்று நல்லா அமௌண்ட் வின் பண்ணியிருக்காங்க. அதையும் புரிஞ்சுக்கிறணும். அப்போ நான் சொல்லக்கூடிய டிப்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிறணும். வின்னிங் ரிசல்ட் வந்து அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. ஒரு நாலு மேட்ச்சுக்கு ரெண்டு மேட்சோட போவோம். ஆனால் பிளேயர்ஸ் வந்து நான் சொன்ன பிளேயர்ஸ் அப்படியே வந்துட்டாங்கன்னா அதுவே நமக்கு வந்து வெற்றி தான். அதையும் புரிஞ்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எனக்கு கொஞ்சம் சொந்த வேலைகள்லாம் இருக்குது நிறையா. ஜாதகம் வேறு நிறையா பெண்டிங்கில் இருக்குது, அதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் இந்த வீடியோவோட நான் ஸ்டாப் பண்ணலாம்னு இருக்கேன். அடுத்த வீடியோ வந்து மே ஒன்றாம் தேதி இல்லைன்னா மே ரெண்டாம் தேதி தான் வரும். தொடர்ந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறங்க. மற்ற மேட்ச் ரிசல்ட் வந்து டெலகிராம்லையும் சொல்ல மாட்டேன். அதனால் நீங்கள் போய் KVK three astrologer அப்படிங்கிற பேரில் போய் ஏதாவது டைப் பண்ணி போக வேணாம். இதுக்கு இந்த வீடியோ கீழே கொடுக்குற லிங்கில் மட்டும் வாங்க. யூடியூப் சேனலில் ஒரு லிங்க் இருக்கும், டெலிகிராம் லிங்க், அது ஒர்க் ஆகலை. அதனால் எந்த வீடியோ கீழே என்ன லிங்க் கொடுக்கணும் அதை மட்டும் டச் பண்ணி வாங்க. வந்து வெயிட் பண்ணுங்க, ஒரு அஞ்சாறு நாள் ஆகும் அடுத்த மேட்ச்சு பதிவு பண்ணுறதுக்கு. டெலகிராம்லேயும் எந்த இதுவும் பண்ண மாட்டேன். இந்த அஞ்சாறு மேட்சுக்குமே டெலகிராம்லேயும் எந்த அப்டேட்டும் இருக்காது. அடுத்த வீடியோ போடுறத தொடர்ந்து கண்டினியூ பண்ணிக்கிறேங்க. இப்போ இன்னைக்கு மேட்ச் அதே மாதிரி நேற்று சொன்னதில் பவுலரில் அதிகமாக போட்டுக்கோங்க, பேட்ஸ்மேனில் அதிகமாக போட்டுக்கோங்க, ஆல்ரவுண்டரில் ஒரு ஆள், விக்கெட் கீப்பரில் ஒரு ஆள் அப்படி சொல்லியிருந்தேன். நேற்று டீம் அப்படிதான் வந்துருந்துச்சு. விக்கெட் கீப்பரில் ரெண்டு பேர் வந்துட்டாங்க. அந்த பவுலரும் பேட்ஸ்மேன் இதுதான் கொஞ்சம் வித்தியாசம் வந்துருச்சு. பாயிண்ட்ல வித்தியாசம் வந்துருச்சு. முப்பத்தெட்டு பாயிண்ட் ஒருத்தர், ஒருத்தர் நாற்பது பாயிண்ட் அப்படி வித்தியாசத்துல வந்துருச்சு வழியா. நேற்று கிட்டத்தட்ட கரெக்டு தான். இப்போ இன்னைக்கு மேட்ச் என்னன்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்றாவது மேட்ச்சு SRH versus RCB. இந்த மேட்ச் வந்து முக்கியமான மேட்ச் தான். இது வந்து முக்கியமான மேட்ச். ஆனால் பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போது பூரா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு என்ன அப்படின்னா, சுக்கிரன் வந்து மீனத்துல இருந்து மேசத்துக்கு வந்துட்டாரு, ஒரு மாற்றம். ரெண்டாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு துலாம் லக்கணத்துல சந்திரன் வந்து இருபது நிமிஷம் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் விருச்சிக லக்கணத்துக்கு வந்துடுறாரு. இது ரெண்டாவது மாற்றம். மூணாவது என்ன அப்படின்னா, லக்கணம் வந்து ரொம்ப குறைவாயிருச்சு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு இருபது நிமிஷம் விரு துலாம் லக்கணத்துலையும், செகண்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடுத்த லக்கணம் வந்து விருச்சிக லக்கணத்தில் ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் நிற்கிது. செகண்ட் இன்னிங்ஸு விருச்சிக லக்கணத்தில் முப்பது நிமிஷமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு லக்கணத்தில் ஒரு மணி நேரம் நிற்கிது. இப்போ சந்திரன் இடமாற்றம், லக்கணம் இடமாற்றம் இல்லை குறைவு, அதுக்கப்புறம் சுக்கிரன் இடம் இடமாற்றம், இவ்வளவு ஏகப்பட்ட மாற்றங்கள் என்ன இருக்குது. மேட்ச் வந்து ஒரு முப்பது சதவீதம் மட்டும் எடுத்துக்கிறங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து முப்பது சதவீதம் எடுத்துக்கிறேன். மிச்சம் எழுபது சதவீதம் நீங்கள் லைனை விட்டதுக்கப்புறம் பார்த்துக்கிறங்க. ஏன்னா எப்படி வேணாலும் மாறும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் சொல்கிறேன். ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துருவாங்க அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். உங்கள் ஐடியாவுக்கும் பண்ணிக்கிறங்க. இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்கும்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக விளையாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட் பார்த்தோம்னா, பி கம்மின்ஸ் அவருடைய தலைமையில் T Head, A Sharma, A Markram, H Klaasen, N Reddy, P Cummins, S Ahmed, A Samad, W Sundar, P Kumar, M Markande, T Natarajan இவங்கெல்லாம் விளாண்டுருந்தாங்க. ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஃபாப் டு பிளஸிஸ் அவருடைய தலைமையில் V Kohli, W Jack, R Patidar, C Green, S Prabhu Desai, M Lomror, T Karthik, K Sharma, L Ferguson, M Siraj, Y Dayal இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா டி ஹெட் அவருக்கு நல்லா இருக்கு, A Sharma, H Klaasen, N Reddy, P Cummins, P Kumar உங்களை எடுத்துக்கலாம். ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் V Kohli, W Jack, R Patidar, S Prabhu Desai, T Karthik, L Ferguson உங்களை எடுத்துக்கலாம். இப்போ score first S R H first batting பண்ணால் ஸ்கோர் நல்ல ஸ்கோர் வந்துடும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, ஸ்கோர் வந்துடும். ஆனால் அதே ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுச்சுன்னா ஸ்கோரு ஓரளவுக்கு வரும். இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஒரு இரநூத்தம்பது வருது அப்படின்னா ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஒரு இரநூத்தி இருபது, அவ்வளோதான் வித்தியாசம் வரும். முப்பது நாற்பது ரன் வித்தியாசத்தில் அந்த ஸ்கோர் வந்துடும். இப்போ ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யாருக்கு நல்லா இருக்குன்னா விராட் கோலி. அவர் வந்து ஒரு இருபது நிமிஷம் தாண்டிட்டார் அப்படின்னா நல்ல ஸ்கோர், செஞ்சுரி அடிக்கிற கூட வாய்ப்பு இருக்கும். கவனமாக கேட்டுக்கணும். அப்புறம் அவர் வந்த உடனே விளாடலைன்னு சொல்லி கமெண்ட்ல போடாதீங்க, புரிஞ்சு கேளுங்க. இருபது நிமிஷம் அவர் நின்றுக்கிட்டாருன்னா நல்ல ஸ்கோர் வரும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா வந்த உடனே ஒரு பத்து பதினஞ்சு ரன்ல கூட அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபாப் டூ பிளஸிஸ் எடுத்துக்கலாம். W Jack, S Prabhu Desai, C Green, Y Dayal, அவ்வளோதான். அப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபீல்டிங் பண்ணால் டி ஹெட்டு, ஏ சர்மா இவங்களுக்கும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அதாவது ஃபீல்டிங் பண்ணும்போது இவங்களுக்கு கொஞ்சம் பலம் இல்லாமல் இருக்குது. எஸ்ஆர்ஹெச் பலம் இல்லாமல் இருக்குது. ஃபீல்டிங் பண்ணும்போது டி ஹெட், ஏ சர்மா அவங்க ரெண்டு பேரில் ரெண்டு பேருமே விட அடுத்தடுத்து வைக்க விக்கெட் விழுற மாதிரி இருக்கும். இல்லை நின்னா நின்றுக்குருவாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு மெயின் பிளேயர்ஸ்னால நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. எஸ்ஆர்ஹெச் ஃபீல்டிங் பண்ணால் அடுத்தடுத்து அவுட் ஆகுற மாதிரி இருக்கும், கவனமாக கேட்டுங்க. அப்படி இல்லை நின்றுக்குருவாங்க. அப்போ அவங்கள ஒரு ஆப்ஷனாக எடுத்துக்கிறங்க. ஒரு டீம் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் எடுத்துகிட்டு போடுங்க, எப்படி சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கிறங்க. ஏ மார்க்ரம், ஹெச் கிளாசன், அதுக்கப்புறம் டபிள்யூ சுந்தர், டி நடராஜன் இவங்க தான் விளையாட போகிறாங்க. இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் பன்னெண்டு பேர் தான் சொல்லியிருக்கேன் இன்னைக்கு. அதே மாதிரி ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி எஸ்ஆர்ஹெச் ஃபீல்டிங் பண்ணால் பன்னிரெண்டு பேர் தான் சொல்லியிருக்கேன். இப்போ ஆர்சிபி ஒரு ஸ்கோர் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒருவேளை விராட் கோலி அவுட் ஆயிடுச்சு அவுட் ஆயிட்டாருன்னா அந்த அளவுக்கு ஸ்கோர் வராது, ரொம்ப கம்மியான ஸ்கோர் தான் வரும், ஒன் ஃபிஃப்டிக்கு உள்ளதே வரும். அவர் நின்றுக்கிட்டாருன்னா கூட ஒரு ஐம்பது ரன் கிடைக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஃபீல்டிங் பண்ணுற டீம் அந்த நூற்றம்பது இரநூறு ரன்னை அடிக்கணும் அப்படின்னாக்க டி எட்டு ஏ சர்மா இருந்தால் தான் அடிக்க முடியும். ஆனால் அவங்களுக்கு நல்லா இல்லை என்னுடைய கணிப்புப்படி ஃபீல்டிங் பண்ணால். அப்போ அவங்க ஒரு வேளை வந்த உடனே ஒரு இருபது ரன்னு முப்பது ரன்ல ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டாங்க, ஒரு ஐம்பது ரன் வந்துச்சு அப்படின்னா அதுக்கடுத்து வரக்கூடிய மார்க்ரமும் ஹெச் கிளாஸ்னா நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸாக மாறிடுவாங்க. அதையும் கரெக்டாக புரிஞ்சுக்கிறங்க.
அடுத்த மேட்ச் என்ன அப்படிங்கிறது நீ மே மாதம் ஒன்றாந்தேதி இல்லை ரெண்டாம் தேதி பதிவு பண்ணி, அதுக்கிடையில் ஜாதகம் சம்மந்தம்னா மட்டும் என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கீங்களா, அதில் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. அப்புறம் இன்னைக்கு உண்டான டிப்ஸ் என்னன்னாக்கா, நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறவங்களா இருந்தால் எப்போ வேணாலும் எடுக்கலாம். சுச்சுவேஷன் சொல்லியாச்சு, அது தகுந்த மாதிரி பார்த்துக்கிறங்க. இன்றைக்கி மேட்ச் வந்து எழுபது சதவீதம் உங்கள்கிட்ட விட்டுட்டேன் ரிசல்ட்டு எல்லாமே. ஏன்னா முப்பது சதவீதம் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இன்றைக்கி கிரகங்கள் மாற்றம், சந்திரன் மாற்றம், ஒரு கிரகம் மாறினாலே ஏகப்பட்ட குழப்படி வரும். அப்படிங்கிறப்ப நான் சொன்னதை அப்படியே எடுத்துக்கிறாம உங்களுடைய ஐடியாவுக்கும் கொஞ்சம் போட்டுக்கிறங்க. அதுக்கப்புறம் ட்ரேடிங் வந்து எது பெஸ்ட் ஆப் அப்படின்லாம் கேட்குறீங்க. அதெல்லாம் வந்து என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. அந்த மாதிரி கேட்காதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டுக்கிறங்க. என்கிட்ட அதை பற்றி எதுவும் கேட்க வேண்டாம். அதை தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி கேட்க வேணாம். அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் வந்து கேட்குறீங்க, எனக்கு அது வந்து வேலை இல்லை. இப்போ நான் போன ஐபிஎல் லாஸ்ட் ஒரு இருபது மேட்ச் இருக்கும்போதே இல்லை சில கம்பெனியில் வந்து கேட்டாங்க, அதாவது இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, எங்களுடைய இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டேன். யூடியூப்ல போடுங்க, விளம்பரம் ஆகும், உங்களுக்கு நாங்கள் ஒரு பர்சன்ட் தரோம் அப்படின்னா அது இல்லை. அதுக்கப்புறம் டெலகிராமு அப்போ இல்லை. இப்போ வந்து அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு கம்பெனி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி எங்களுடைய ஆப்பை சொல்லுங்க நீங்கள், உங்களுக்கு இது வந்து எனக்கு தேவையில்லாத வேலை. ஏன்னா அது எங்கே இருப்பேன், யார் என்னன்னு எனக்கு தெரியாது. நான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணி நீங்கள் இதில் போய் நீங்கள் ப்ளே பண்ணுங்க, உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் வரும்னு நான் சொல்லி அது மொத்தம் சுருட்டிட்டு ஓடிட்டேன்னு வச்சுக்கிறேன், நீங்கள் என்னையத்தையும் கேட்பியா. அதனால அதெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. ஏதோ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு துருப்பூச்சிட்டு மாதிரி உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணுங்க என்னுடைய வீடியோ பார்த்து, இல்லைன்னா அது உங்கள் விருப்பம் தான். இதில் வந்து என்னை வந்து ஈடுபடுத்தாதீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி கமெண்ட் கேட்கவே கேட்காதீங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. Thank you.